கோலாலம்பூர் கோபுரம் நாளை முதல் பொதுமக்களுக்கு திறக்கப்படும். ஈராயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கான கூடுதல் வாக்காளர் பட்டியல் வெளியீடு. சரிபார்க்க ஒரு மாத கால அவகாசம். கோலகங்சாரில் பள்ளியில் அமில கசிவு, அவசர துப்புரவு பணி செய்யப்பட்டது. சிரம்பான் நகரில் அலோஃப் தங்கும் விடுதி அறிமுகம். சிட்ராவுடன் அனைத்துலக மேரியட் நிறுவனம் ஒப்பந்தம். பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளின் வரைபடம் வெளியீடு. தகவல் கொடுப்போருக்கு இருபது லட்சம் ரூபாய் சன்மானம். நாளை வெத்திக்கன் நகரில் நடைபெறும் மறைந்த போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்களின் இறுதி சடங்கில் பிரதமர் துறையின் சட்டம் அமைப்புகளுக்கான சீரமைப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா ஒத்மான் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் டத்தோ ஏவன் பெனடிக் ஆகியோர் மலேசிய அரசாங்கத்தை பிரதிநிதித்து கலந்து கொள்வார்கள். வெளியுறவு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையொன்றில் இத்தகவல் வெளியிடப்பட்டது. போப்பாண்டவரின் இறுதி சடங்கு கார்டினல் ஜிவானி பதிஸ்தாரே தலைமையில் வெத்திகன் சிட்டியில் உள்ள செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் ரோமன் கத்தோலிக் சடங்கின்படி சடங்கு நடைபெறும். பின்னர் போப்பாண்டவர் பிரான்சிஸின் நல்லுடல் பசிலிகா சாந்தா மரியா மஜோரிக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்படும். அதன் பின் அங்கு நடைபெறும் ஒரு தனிப்பட்ட சடங்கில் போப்பாண்டவரின் நல்லுடல் அடக்கம் செய்யப்படும். ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதி போப்பாண்டவர் பிரான்சிஸ் மறைந்ததை தொடர்ந்து அவருக்கு இதற்கு முன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இரங்கலை தெரிவித்திருந்தார்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
ஈராயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கான கூடுதல் வாக்காளர் பட்டியல் பொதுமக்கள் சரிபார்ப்புக்காக மே இருபத்தி மூன்று வரை முப்பது நாட்களுக்கு பார்வைக்கு வைக்கப்படும். அப்பட்டியல் நேற்று முன்தினம் அங்கீகரிக்கப்பட்டு நேற்று அரசு பதிவேட்டில் இடம்பெற்றதாக எஸ் பி ஆர் எனப்படும் தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் டத்தோ இக்மால் ருடின் இஷா கூறினார். அதில் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை பதினெட்டு வயது பூர்த்தியாகி புதிய வாக்காளர்களாக தானியங்கி முறையில் பதிவு செய்யப்பட்ட முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தோரு பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர தேர்தல் தொகுதி மாறிய ஒன்பதாயிரத்து தொன்னூறு வாக்காளர்கள், வாக்காளர் பிரிவு மாறிய ஆயிரத்து நூற்று இருபத்தி மூன்று பேரின் பெயர்களும் அதில் இருப்பதாக அவர் கூறினார். எனவே மேற்கண்ட பிரிவுகளை சார்ந்தவர்கள் மே இருபத்தி மூன்று வரையிலான ஒரு மாத காலகட்டத்தில் இந்த கூடுதல் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர்களையும் விவரங்களையும் சரிபார்த்துக் கொள்ளலாம். My S P R சேமா செயலி, ஹொட்லைன் தொலைபேசி அழைப்பு சேவை உள்ளிட்ட ஐந்து வழிகளில் பொதுமக்கள் அவ்வாறு செய்யலாம் என்றார் அவர். ஒருவேளை பெயர் விடுபட்டிருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் எஸ் பி ஆர் இணைய அகப்பக்கத்திற்கு சென்று சி படிவத்தை பூர்த்தி செய்யலாம் அல்லது மாநில எஸ் பி ஆர் அலுவலகங்களை நாடலாம்.
கோலாலம்பூர் கோபுரம் K L Tower நாளை ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பொதுமக்கள் வருகைக்காக மீண்டும் திறக்கப்படும். பார்வையாளர்களுக்கு உகந்த மற்றும் பாதுகாப்பான சூழலை வழங்குவதோடு மட்டுமின்றி சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களின் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கான மடானி அரசாங்கத்தின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டிற்கு இணங்க இது இருப்பதாக தொடர்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. மனாரா கேஎல்லின் செயல்பாடுகள் L S H Service Master Sendirian Berhad என்ற புதிய நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படும். L S H Service Master Sendirian Berhad தலைமையிலான மனாரா கேஎல் வளாகத்தின் புதிய நிர்வாகத்தின் மூலம் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய அம்சங்களுடன் பாதுகாப்பு, தொடர்ச்சியான மேம்பாடுகளுடன் திறமையான வாடிக்கையாளர் சார்ந்த சேவை வழங்கலை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என தொடர்பு அமைச்சின் அறிக்கையில் கூறப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இன்று அனைத்துலக தங்கும் விடுதி அமைப்பான எலோஃப் தங்கும் விடுதிகளை சிரம்பானில் அறிமுகப்படுத்தும் ஒப்பந்தத்தில் பன்னாட்டு ஹோட்டல் நிறுவனமான அனைத்துலக மெரியட் நிறுவனம் சிட்டா நிறுவனத்துடன் கையெழுத்திட்டது. இத்திட்டம் இராயிரத்து இருபத்தைந்து இறுதியில் அமலுக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தங்கும் விடுதி சிரம்பான் நகர மையத்தில் வணிக வளர்ச்சியின் ஒரு பகுதியாக இருக்கும் என்றும் டெர்மினல் ஒன்று பேருந்து நிலையம், சிரம்பான் கேத்தியம் ரயில் நிலையம் மற்றும் வரவிருக்கும் சிரம்பான் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கும் நடந்தே செல்லும் தூரத்தில் இருக்கும் என்று அறியப்படுகின்றது. தொடர்ந்து இத்தங்கும் விடுதி நகரத்திற்கு ஒரு புதிய விருந்தோம்பல் அனுபவத்தை தரும் என்று ஆசிய பசிபிக் மேம்பாட்டு துணைத் தலைவர் ஹென்றி சுசிலோ கூறினார். எலாஃப் தங்கும் விடுதி நூற்றி எழுபத்து மூன்று நவீன அறைகள், சமையலறையுடன் கூடிய நாள் முழுவதும் இயங்கும் உணவகம், கிராப்கோ விற்பனை நிலையம் ரீஃபியூல், சிக்னேச்சர் பிராண்டின் டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட் பார், வெளிப்புற நீச்சல் குளம் மற்றும் ரீசார்ஜ் உடற்பயிற்சி மையம் ஆகிய வசதிகளோடு இயங்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது.
நெகிரி செம்பிலான் போலீஸ் படையில் பணியாற்றிய போது மூத்த அதிகாரி ஒருவர் மிரட்டி எண்பதாயிரம் ரிங்கேட் பணம் பறித்ததாக எழுந்துள்ள புகார் விசாரிக்கப்படுகிறது. உள் விசாரணை தொடங்கியிருப்பதை மாநில போலீஸ் தலைவர் அமாட் ஜாஃபிர் யூசுப் உறுதிப்படுத்தினார். விசாரணைக்கு உதவ இதுவரை மூன்று பேரது வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட அதிகாரி தற்போது வேறொரு மாநிலத்தில் பணியாற்றி வருவதாக அமாட் ஜாஃபிர் கூறினார். இந்த மிரட்டி பணம் பறிக்கும் வேலைக்கு ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தாம் ஆளாகி வந்திருப்பதாக மாடுகளை விற்பவரான முப்பத்தொன்பது வயது ஆடவர் முன்னதாக ரந்தாவ் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்ததை அடுத்து இச்சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இன்ஸ்பெக்டர் ஒருவரின் இடைத்தரகரிடம் முதலில் ஐம்பதாயிரம் ரிங்கேட்டும் பின்னர் முப்பதாயிரம் ரிங்கேட்டும் புகார்தாரர் கொடுத்துள்ளார். குண்டர் கும்பல் ஈடுபாடு தொடர்பில் கைதானவர் சொஸ்மா சட்டத்தின் கீழ் சிக்குவதில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் அப்பணத்தை தர வேண்டும் என மிரட்டப்பட்டுள்ளார். விஷயம் வெளியில் தெரிந்தால் சுட்டுக் கொன்றுவிடப் போவதாகவும் அந்த இன்ஸ்பெக்டர் மிரட்டினாராம். அண்மையில் அந்த அதிகாரி வேறு மாநிலத்துக்கு மாற்றலாகி விட்டதாக தகவல் கிடைத்ததால் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவர் போலீசில் புகார் செய்திருக்கிறார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
பிரசித்தி பெற்ற டபிள்யூ சி ஜி சி உலக வர்த்தக கோல்ஃப் சவால் மலேசியா ஈராயிரத்து இருபத்தைந்து போட்டி புதன்கிழமை சிலாங்கூர் ஷாலாமில் உள்ள Glenmarie hotel and resort ballroom மண்டபத்தில் பிரம்மாண்டமான விழாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. சிலாங்கூர் பட்டத்து இளவரசரும் டபிள்யூ சி ஜி சி மலேசியாவின் அரச புரவலருமான ராஜா மூடா தெங்கு அமீர் ஷா முன்னிலையில் அது அறிமுகம் கண்டது. வணிகமும் விளையாட்டும் பசுமையில் சங்கமிக்கும் ஓர் அற்புதமான தொடருக்கான மேடையை இப்போட்டி வழங்குகிறது. டபிள்யூ சி ஜி சி மலேசியா ஈராயிரத்து இருபத்தைந்து கோல்ஃப் போட்டி மே முதல் ஆகஸ்ட் வரை கிள்ளான் பள்ளத்தாக்கின் நான்கு சிறந்த கோல்ஃப் மைதானங்களில் நான்கு பூர்வாங்க சுற்றுகளுடன் நடைபெறுகிறது. செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி கோத்தா பெர்மாய் கோல்ஃப் அண்ட் கண்ட்ரி கிளப்பில் தேசிய இறுதிப் போட்டி நடைபெறும். அந்த தேசிய இறுதிப் போட்டியின் சாம்பியனாக வாகை சூடுவோர் வரும் அக்டோபர் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை சீனா ஷங்காயில் நடைபெறும் உலக டபிள்யூ சி ஜி சி இறுதி சுற்றில் பங்கேற்பர். ஆக சீனாவில் நடைபெறப்போகும் இறுதிப் போட்டிக்கு தயாராக இந்த தேசிய போட்டி சிறந்த பயிற்சி களமாக விளங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு சீனாவின் ஹாய்கூவில் நடைபெற்ற டபிள்யூ சி ஜி சி உலக இறுதிப் போட்டியில் மலேசியா மூன்றாவது இடத்தை பிடித்தது குறிப்பிடத்தக்கது. உலக தரம் வாய்ந்த கோல்ஃப் மைதானங்கள், வியூக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், துடிப்பான பொருளாதாரம் கொண்ட சிலாங்கூர் நாடு மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் பெருநிறுவன தலைவர்களை வரவேற்க சரியான இடமாகும் என டபிள்யூ சி ஜி சி மலேசியாவின் ஆலோசகர் அஜி முகமது சாலி முகமது சாயின் கூறினார். இப்போட்டியின் வழி சுற்றுலாவை மேம்படுத்தவும் விருந்தோம்பலை வெளிப்படுத்தவும் எதிர்காலத்தில் உயர்மட்ட வணிக மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளுக்கான இடமாக மலேசியாவின் நிலையை வலுப்படுத்தவும் இலக்கு வைத்துள்ளோம் என்றார் அவர். இந்த அறிமுக நிகழ்வில் இவ்வாண்டுக்கான நிதி ஆதரவாளர்களும் அறிமுகப்படுத்தப்பட்டனர். முதன்மை ஆதரவாளராக எனோடெக் சென்டரியான் புர்ஹாட் விளங்கும் வேளை Consortium Jaringan Selangor, Spectrum Outdoor, Simple Advantage, World Klang Group, Cosel, Avisena Health Care, Les Copaque Production, Cuckoo Malaysia இதர ஆதரவாளர்கள் ஆவர். குவாலகங்சாரில் உள்ள சுங்வா தேசிய இடைநிலைப் பள்ளியில் நேற்று எசிட் எனப்படும் எரித்ராவகம் கசிவு ஏற்பட்டதை தொடர்ந்து அதனை சுத்தம் செய்ய பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சுமார் இரண்டு மணி நேரம் செலவிட்டது. மாலை மணி மூன்று முப்பதுக்கு தங்களுக்கு ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் ஜபரோட்சி நோர் அமாட் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து குவாலகங்சார் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த ஒரு குழுவினர் சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பள்ளி சிற்றுண்டி நிலையத்திற்கு அருகிலுள்ள கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த இருபது லிட்டர் எசிட் ட்ரம் கசிந்தது. ஆசிரியர் ஒருவர் அந்த பகுதியை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது எசிட்டில் ஆவி வெளியேறத் தொடங்கியது. எசிட் கசிவு முழுமையாக கட்டுப்படுத்தப்படுவதையும் மேலும் எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக முழு பாதுகாப்பு உபகரணங்களுடன் தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதியை முழுமையாக சுத்தம் செய்ததாக ஜபாரோட்ஸி தெரிவித்தார். தீயணைப்பு வீரர்கள் தரையை முழுமையாக தூய்மையாக்குவதை உறுதி செய்வதற்காக சுத்தம் செய்தனர் என அவர் கூறினார். எசிட் கொண்ட ட்ரம் சேமிப்பு அறையில் இருந்து பாதுகாப்பாக அகற்றப்பட்டு ரசாயனத்தை வைக்கக்கூடிய இடத்திற்கு மாற்றப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இருபத்தாறு பேர் உயிரை பலி கொண்ட ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள் என நம்பப்படும் மூன்று சந்தேக நபர்களின் வரைபடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவர்களில் இருவர் பாகிஸ்தானியர்கள் என அடையாளம் கண்டுள்ள போலீஸ் அவர்களை கைது செய்ய துப்பு கொடுத்தால் இருபது லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்குவதாக அறிவித்துள்ளது. அவ்வறிவிப்பு அடங்கிய நோட்டீஸ் ஜம்மு காஷ்மீரில் பொதுவெளியில் ஒட்டப்பட்டுள்ளது. அம்மூவரும் பாகிஸ்தானை தளமாக கொண்ட தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தைபா பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையன்று பஹல்காம் பள்ளத்தாக்கு பகுதியில் சுற்றுப்பயணிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட அத்தாக்குதலில் இருபத்தைந்து இந்திய நாட்டவர்களும் ஒரு நேபாளியும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அண்மைய சில ஆண்டுகளில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலில் இதுவும் ஒன்றாகும். இதனால் கடும் கோபமடைந்துள்ள இந்தியா அத்தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை பிடித்து நீதியின் முன் நிறுத்த உறுதி பூண்டுள்ளது. இதையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக உடனடி பதிலடியாக ஐந்து நடவடிக்கைகளையும் புதுடெல்லி அறிவித்துள்ளது. பாகிஸ்தானியர்களுக்கான விசா சேவையை அதிரடியாக நிறுத்தியுள்ளதும் அவற்றில் அடங்கும். ஏற்கனவே வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களும் வரும் ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி முதல் ரத்து செய்யப்படும். மருத்துவ காரணங்களுக்காக வழங்கப்பட்ட விசா அனைத்தும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது வரை மட்டுமே செல்லுபடியாகும். இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் அனைவரும் விசா காலாவதியாகும் முன்னர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அதேபோல் பாகிஸ்தான் சென்றுள்ள இந்தியர்களும் உடனடியாக தாயகம் திரும்ப இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Penang Kedah Perak மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival, Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில் முப்பது ஏப்ரல் தொடக்கம் நான்கு மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு. Aeon Big, Seberang Jaya, Prai, Penang. Big sale, big discount.